Thug life Kamal Tamil Kannada இந்த பிரச்சனை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த ஒரு வார காலமாக அதுதான் ஹாட் டாப்பிக்காக இருக்குது. அதாவது இப்போ என்ன அப்படின்னா, kamalhaasan மன்னிப்பு கேட்டால் தான் thug life படம் கர்நாடகா ரிலீஸ் ஆகும்னு அங்கே வந்து பேன் பண்ணிட்டாங்க. இன்னும் ரிலீஸுக்கு 2 நாட்கள் தான் இருக்குது நடுவில். இந்த நேரத்தில் kamal மன்னிப்பு கேட்பாரா இல்லை கேட்காம விட்டுருவாரா அப்படிங்கும்போது kamal அழுத்தம் திருத்தமாக நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் வந்து தப்பாக சொல்லி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அவர் கன்வே பண்ணிட்டாரு. சரி, அப்போ thug life கர்நாடகா ரிலீஸ் ஆகாதா அப்படின்னு கேட்டால் kamal சைட்லேருந்து ஒரு செக் ஒன்று மூவ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கர்நாடகாவில் என்னுடைய படத்தை திரையிடணும், அவங்க திரையிட மாட்டோம் அப்படின்னு நம்ம கர்நாடகா திரைப்பட வர்த்தக சபை இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அதை எதிர்த்து நான் வந்து வழக்கு தொடர்றேன், இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும் அப்படின்னு kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய RKFI அந்த நிறுவனத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காரு. ஆக்சுவலி இது வந்து வியாபாரம், என்னுடைய பொருளை நான் கரெக்டான டைம்ல கொண்டு போய் சேர்க்கணும். இதற்கு சம்பந்தமே இல்லாமல் சில கும்பல் சம்பந்தமே இல்லாத ஒரு காரணத்தை வச்சு என்னுடைய வியாபாரத்தை தடை செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் kamal இதன் மூலம் சொல்ல வர்றது. இது kamal இந்த தடவை மட்டும் பண்ணுறது கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் டைமில் DDH அப்படின்னு அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டருக்காரங்க தியேட்டரில் போட மாட்டோம், ஏன்னா நீங்கள் DDHல அதே நாள் படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பயங்கரமாக பிரச்சனை பண்ணாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா kamal வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டு அவங்க பயங்கரமாக மன உளைச்சல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா kamal அந்த கேஸை வாபஸ் ஆகிட்டாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கும் கமலுக்கும் அதே விஸ்வரூபம் டைமில் பிரச்சனை வந்தப்போ தமிழக அரசுக்கு எதிராகவே kamal அவர்கள் வந்து தன்னுடைய RKFI company மூலமாக வழக்கு தொடர்ந்தார். அதன் மூலம் அவருக்கு தான் வெற்றி கிடைச்சது அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இருந்தாலும் இதே ஸ்டைலில் கர்நாடகா அந்த வர்த்தக சபையை எதிர்த்து என் படத்தை ரிலீஸ் பண்ண விடணும்னு கோர்ட்டில் வந்து kamal அவர்கள் அனுமதி கேட்டிருக்காரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் கோர்ட் என்ன முடிவு எடுக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம். கோர்ட்டே முடிவெடுத்தாலும் கூட இந்த கர்நாடகா அந்த அமைப்புகள் என்ன பண்ணுவாங்க? இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது, ஒரு 50 தியேட்டரில் ஒரு 70 தியேட்டர் ரிலீஸ் ஆகுது, 100 தியேட்டரில் கூட ரிலீஸ் ஆகுது அப்படின்னு வச்சாலும் கூட 100 தியேட்டரில் இந்த வன்முறை கும்பல் வந்து பிரச்சனை பண்ணால் 100 தியேட்டர்களுக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? ஏன்னா கர்நாடகா அப்படிங்கிறது வந்து காவிரி நீர் பிரச்சனையிலேயே கோர்ட்டு வந்து என்ன மாதிரியான டெசிஷன் எடுத்தாலும் அதெல்லாம் எங்களுக்கு வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற நிலைப்பாடு தான் அவங்களுக்கு இருந்தது. ஸோ இந்த தடவையும் அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியுமா அவங்கள? kamal அவர்கள் இந்த கேஸில் ஜெயித்தாலும் கூட பாதிப்பு படத்தை பார்க்க போன ரசிகர்களுக்கும் அந்த படத்தை திரையிட்ட திரையரங்களுக்கும் பாதிப்பு சேதம் உண்டாகக்கூடிய அபாயங்கள் உண்டு. ஏன்னா அவங்க எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பக்குவமற்ற நிலையில தான் செயல்படுவாங்க. ஸோ kamal இந்த கேஸில் ஜெயிச்சுட்டா இன்னும் மூர்க்கமாயிடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.